செய்திகளை தொடர்ந்து காண்போம். தஞ்சை மாநகராட்சிக்கு உட்பட்ட 51 வார்டுகளில் தினந்தோறும் பாதாள சாக்கடையில் ஏற்படும் அடைப்பு இரவு பகல் பாராமல் சரி செய்யும் பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக நியூஸ் 7 தமிழ் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் உயர்தர அசைவ உணவகத்தில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதுகுறித்து ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் உடன் நமது செய்தியாளர் சரவணகுமார் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
தஞ்சை மாநகராட்சி 51 வார்டுகளில் தினந்தோறும் ஏற்படும் பாதாள சாக்கடை அடைப்புகளை இரவு பகல் பாராமல் சுத்தம் செய்யும் மாநகராட்சி பாதாள சாக்கடை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் இன்று அவர்களுக்கு உயர்தர அசைவ உணவகத்தில் அறுசுவை உணவானது தற்போது வழங்கப்பட்டு வருகிறது. இது குறித்த தகவலை தெரிவிப்பதற்கு ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபுராஜ்குமார் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். பொதுவாகவே நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் வந்து தமிழ்நாடு முழுவதுமான நிறைய பணிகள் செய்யப்பட்டு வருகிறது. ஏழை மாணவர்கள் உட்பட ஏழ்மை நிலையில் உள்ளவர்களுடைய கல்வி செலவாக இருக்கட்டும் அனைத்தும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்னைக்கு வந்து பாதாள சாக்கடை பணியாளர்களுக்கு வந்து கௌரவிக்கும் விதமாக அதை கொடுத்துருக்கீங்க. எதுக்காக செஞ்சீங்க, என்ன காரணம்?
தஞ்சாவூர் மாநகராட்சியில் வந்து மொத்தம் 51 வார்டுகளில் வந்து தினந்தோறும் ஏற்படக்கூடிய அந்த பாதாள சாக்கடை இணைப்பில் வந்து பழுது ஏற்பட்டு அந்த கழிவுநீர் வந்து சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடும், சில சமயம் தெருக்கள்லையும் ஓடும். அது மக்களுக்கு வந்து ரொம்ப அசௌகரியமாக இருக்கும். அது மாதிரி நேரங்களில் போர்க்கால அடிப்படையில் இரவு பகல் பாராமல் விரைந்து அந்த இடத்துக்கு போய் அந்த கழிவுநீர் அடைப்பை வந்து சரிப்படுத்தி அந்த இடத்த வந்து தூய்மையாக வைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது இந்த பாதாள சாக்கடை திட்ட பணியாளர்கள். அவங்கள கௌரவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை ஆகியவை இணைந்து இந்த தஞ்சாவூர் மாநகராட்சியில் பணிபுரியும் பாதாள சாக்கடை திட்ட பணியாளர்கள், அலுவலர்கள், ஓட்டுநர்கள், மேலாளர் இவங்க எல்லாரையுமே வந்து இன்னைக்கு இந்த நகரில் உள்ள உயர்தர அசைவ உணவகத்துக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச உணவை வந்து இன்னைக்கு நாங்களே இன்னைக்கு அவங்க எங்கள் கையால் பரிமாறணும். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கு வந்த இவங்களை எல்லாருமே வந்து பாரம்பரிய முறைப்படி வெற்றிலை பாக்கு, சந்தனம், கல்கண்டு சகிதம் வரவேற்று பன்னீர் தெளித்து இவங்களை வரவேற்றிருக்கோம். பாதாள சாக்கடை திட்ட பணியாளர்கள் வந்து ஒரு நாள் அவங்க ஓய்வெடுத்தாலோ ஒரு நாள் அவங்க வேலைக்கு வராமல் போனாலோ பொதுமக்கள் தான் அதிகமாக கஷ்டப்படுவாங்க. அங்கங்கே ஏற்படுற அந்த பாதாள சாக்கடை அடைப்பை வந்து இவங்க தான் சீர்படுத்துறாங்க. இவங்களோட பணியை வந்து நம்ம ஊக்கப்படுத்தணும், பாராட்டணும், இவங்களுக்கு எப்பயுமே உற்சாகமாக வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு வந்து நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம். ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க ஜோதி அறக்கட்டளை மற்றும் நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் வந்து இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் இந்த தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகள் நிறைய தடவை அவங்களுக்கு வந்து நம்ம மளிகை பொருள் வாங்கி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி விளிம்பு நிலை மக்கள், அவங்களோட நலத்திட்ட உதவிகள் நம்ம நிறைய செஞ்சுட்டு வரோம். அது தொடர்ச்சியாக தான் இதை வந்து நம்ம செஞ்சிருக்கோம் சார்.
இப்போ இந்த பணியாளர்கள் வந்து இதன் மூலமா எந்த அளவுக்கு அவங்களுடைய சந்தோஷத்தை அவங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க?
இந்த நிகழ்ச்சிக்கு நாங்கள் வந்து அவங்கள முதல் தடவை நாங்கள் அழைக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களை எல்லாமே வந்து ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும் எங்கேயா இருக்கட்டும் அடைப்பு இருக்கு வாங்கன்னு தான் சொல்லுவாங்களே தவிர எங்களை வந்து சரிசமமாக உட்கார வச்சு எங்களை இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் தான் முதல் தடவை வந்து எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி அவங்களோட மகிழ்ச்சியை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து ஊக்கமாக இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிறதான் எங்களோட.
இப்போ அதே போல வந்து இப்போ உணவு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த இவங்க பாதாள சாக்கடை பணியாளர்கிட்ட கேட்கலாம். ஆனால் இந்த மாதிரி நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் வந்து உயர்தர உணவு வாங்கி உங்களுடைய பணியை பாராட்டி கொடுத்துருக்காங்க. நீங்க எப்படி மகிழ்ச்சியா இருக்கீங்க?
இது ரொம்ப வந்து எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இன்ன வரைக்கும் எங்களை மகிழ்ச்சி இதை கொடுத்ததுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
இந்த மாதிரி சாப்பிட்டீங்களா?
இல்லைண்ணே, இந்த மாதிரி இந்த ஹோட்டலில் வந்து நம்ம இன்ன வரைக்குமே சாப்பிட்டதில்ல. இது ரொம்ப எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது.
அதாவது பாதாள சாக்கடை பணியில் தினந்தோறும் கஷ்டப்படும் இந்த மாநகராட்சி பணியாளர்களுக்கு தற்போது நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் அவர்களை சமமாக மதித்து அவர்களுக்கென உயர்தர உணவகத்தில் ஏசி வகுப்பில் உணவு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றனர். தொடர்ந்து நியூஸ் 7 தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தொடர்ச்சியாக தஞ்சை மாவட்டம் முழுவதும் இது போன்ற ஏழை எளியவர்களுக்கு ஒரு தேவையான உதவிகள் செய்யப்படும் என ஜோதி அறக்கட்டளை செயலாளர் பிரபு ராஜ்குமார் அவர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார். தஞ்சையிலிருந்து ஒளிப்பதிவாளர் கார்த்திகுடன் சரவணகுமார்.